Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், என்ன கிரிக்கெட் தான். விராட் கோலியை பற்றி கௌதம் கம்பீர்கிட்ட கேட்டாங்க. அதை பற்றி தனி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அது தனி வீடியோ, அந்த டிஸ்கஷன் அது என்ன சொன்னார்னு. ஏன்னா 2 நாள் முன்னாடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. ஸ்ரீலங்கா T20 one day international series announce பண்ணதுக்கப்புறம் செலக்டர் அஜித் அகர்கரும் கோச் கௌதம் கம்பீரும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு மூணு விதமான டிவைட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா லாங் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அது. கௌதம் கம்பீருக்கு என்னென்ன கேட்டாங்கன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அஜித் அகர்கருக்கு என்ன கேட்டாங்கன்னு தனியாக வீடியோ வரும். இப்போ இது வந்து விராட் கோலி பற்றி கேட்டாங்க அவர் கம்பீர்கிட்ட. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் அந்த கேள்வி வரும்னு. அவரும் அதுக்கு ப்ரிப்பேராக தான் வந்திருப்பார் பதில். உங்களுக்கு தெரியும் Gautam Gambhir straight forward, no nonsense business, வள வள குழங்கள்லாம் கிடையாது. மனசு என்ன இருக்கோ அது கரெக்டாக சொல்லுவார். என்ன தோணுதோ அவர் சொல்லிடுவார். அவர்கிட்ட ஒருத்தர் கேட்டார், சார் சொல்லு என்ன அப்படின்னும் போது, உங்களுக்கும் விராட் கோலிக்கும் அப்பப்போ பிரச்சனை வந்துகிட்டே இருக்க, ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்க, நாங்களே பார்த்தோம் கடந்த பல வருஷமாக ஃபீல்டில். ஸோ இப்போ அது எப்படி இருக்குது, அது ட்ரெஸ்ஸிங் ரூம் வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா? ஏன்னா நீங்கள் தான் இப்போ கோச்சு, விராட் கோலி டெஸ்ட் மேட்ச் விளையாடணும், ஒன் டே விளையாடணும், எவ்வளோ வேலை இருக்குது, எப்படி அவரை ஹேண்டில் பண்ண போகிறா, உங்கள் ரெண்டு பேரோட பேசிக்கிட்டீங்களா நீங்கள் ரெண்டு பேருன்னு. இந்த ஸ்கூலில் ரெண்டு பசங்க கா விட்டுப்பாங்களே, அந்த மாதிரி நினச்சிட்டார் பேருக்கு. அவர் கேட்டார், ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணார் Gautam Gambhir. That is for டிஆர்பின்ட்டார் ஸ்ட்ரைட்டாக. உங்களை மாதிரி ஆளுங்க டிஆர்பிக்கு வேணால் அதை ஏற்றி விடுவீங்க. அண்ட் என்னோடய ரிலேஷன் is not public. And எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நல்லா தான் இருக்குது அண்டர்ஸ்டாண்டிங். அண்ட் ரெண்டு மெச்சூர்டு இண்டிவிஜுவல் நாங்கள் ரெண்டு பேருமே. நான் நிறைய வாட்டி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆன் the field வேறு, ஆஃப் the field வேறு. ஆன் the ஃபீல்டில் எல்லா பிளேயருக்கும் உரிமை இருக்குது அம்பையர் கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, within the limit of the law, எது தப்பு எது சரின்னு. ஒவ்வொருத்தரும் அவங்க டீம் ஜெயிக்கணுன்றதுக்காக அனிமேட்டடாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக காட்டுவாங்க. அதுக்காக ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை எல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்க டிஆர்பிக்காக வேணால் சொல்லிகிட்டு இருக்கலாம். நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து we have important job in hand. சரியான ஒரு நீங்கள் கேட்டீங்க, அவர் நிறைய சேட் நிறையா தான் பேசுகிறோம், நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்கோம். நான் கோச் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசியிருக்கேன், அதுக்கப்புறமும் பேசியிருப்பேன். That is not for the public, பப்ளிக்காக பேசலை, நாங்கள் நிறைய விஷயம் பேசியிருக்கோம். பட் மேட்ச்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நாங்கள் we want India proud, India ஜெயிக்க வைக்கணும் எல்லா மேட்ச்லையும், அதான் எங்களோட கோலு. 140 கோடி இந்தியன்ஸை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறோம். So we'll be on the same page. Same பேஜ்னால் ரெண்டு ஒரே திங்கிங்காக தான் இருக்கும். மேட்ச் ஜெயிக்கணும்னு I have good relationship off the field also. Off the field கூட எனக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் இருக்குது விராட் கோலி கூட. And that will be continued also. இன்னமும் இருக்கும் கண்டினியூஸாக, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அண்ட் டிஆர்பிக்காக வேணால் நீங்கள் என்ன வேணால் எழுதுவீங்க. ஆன் the ஃபீல்டில் இப்போ டிஸ்கஷன் நடக்குதுன்னா அது அவங்க அவங்க டீம் ஜெயிக்கிறதுக்காக பேசுறதுக்கு தான். வேணும்னு யாரும் சண்டை போடணும் தகராறு போடணும்லாம் கிடையாது.
அது இண்டிவிஜுவல் பற்றி, and we both are two matured இண்டிவிஜுவல்ஸ்ன்னாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வேணால் நடந்திருக்கலாம். இப்போ ஆஸ் டே பாசஸ் இன்னும் learn a lot இல்லையா? இது நான் சொல்கிறது. ஸோ அதுதான் அவர் சிரிச்சுக்கிட்டே கௌதம் கம்பீர் சொன்னார். அது ஒருத்தர் கேட்குறாரு பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் ரூமில் எப்படி பழி கிழி வாங்கிடுவியா, அந்த மாதிரி தான் ஐடியா அது. ஏன்னா அவர் கோச் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய சேனலில் போட்டாங்க, டிஆர்பிக்கு தான் கரெக்டாக சொன்னார் கம்பீர். கம்பீர் வந்தோன்னா மொதல் வேலை விராட் கோலி டீம் விட்டு தூக்கிடுவார் அப்படின்னு இந்த தமிழ் சேனல் ஏதோ ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க. அதை குடு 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 நிறைய பேர் பார்த்துட்டு ஐயா போய் சொல்கிறாரியா, அதிலே கமெண்ட் ஏன் பார்க்குறீங்க? கொஞ்சம் காமன் சென்ஸை யூஸ் பண்ணுங்கள். தம்ப்நெயில் எந்த தம்ப்நெயில் பார்த்தாலும் என்ன இது உள்ளே இருக்கிறது கரெக்டாக இருக்குமா இருக்காதா யோசிச்சுட்டு அப்புறம் பேசணும். அப்புறம் தான் அந்த 9 மாதம் இருக்குது ஐபிஎலுக்கு. இப்போவே இவர் அந்த டீம் கேப்டன் ஆட்டார், அவர் அந்த கோச், இதுக்கு அவர் தான் ஃபாஸ்ட் பாலரு, இதுக்கு இவர் தான் இம்பாக்ட் பிளேயர், இவர் தான் ஆல்ரவுண்டரு, இவங்க தான் பிளே அப்படின்னு ஆளாளு கணக்கு போட்டு போட்டு அது இப்போ குடு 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 போய் பார்த்துட்டு நீ தப்பாக சொல்கிற அதுன்னு கமெண்ட் போடுறது. அத்தன்டிக்கான முதல்ல யோசிச்சுட்டு அப்புறம் பாருங்கள். எந்த சேனலாக இருந்தாலும் சரி, எந்த வீடியோ இருந்தாலும் சரி, நாங்கள் ஆஸ் மச் அஸ் பாசிபிள் அத்தன்டிக்காக தான் போவாங்க. தம்ப்நெயில் ஆகட்டும், மிஸ்லீடிங் தம்ப்நெயில் இருக்காது, மிஸ்லீடிங் ஹெட்டிங் இருக்காது. என்ன பேசுகிறோமோ அதுதான் தம்ப்நெயிலில் இருக்கும், உள்ளேயும். அண்ட் கரெக்டான விஷயத்தை தான் பேசுவோம். சில விஷயத்தில் என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லுவேன். என்னோட opinion, everybody has opinion, opinion differs and it matters. அதே தான் கம்பீரும் சொன்னார். எனக்கு என்னோட ஒப்பீனியன் நான் அப்பப்போ பேசுவேன், வைப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஆன் the field umpire argue பண்ணும்போது within the limit of the game. Gambhir சொல்லிட்டாருன்ட்டு நீங்கள் போய் அம்பையர் சண்டைலாம் போட முடியாது. ஷாகிப் அல் ஹசன் மாதிரிலாம் சண்டைலாம் போடுவார் அவர், பங்களாதேஷ்க்கு பிளேயரு. எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், இதுதான் அவர் சொன்னார். ஸோ இதுதான் கௌதம் கம்பீர் விராட் கோலிக்கும் உனக்கும் உள்ள பிரச்சனை, ட்ரெஸ்ஸிங் ரூம் வரைக்கும் எடுத்துகிட்டு போக மாட்டேன்ல அப்படின்னு எடுத்துகிட்டு போக சொல்கிறாரா, போகாத சொல்கிறாரா, இல்லை வெறும் வாயம் பண்ணுறதுக்கு அவள் தேடுறாரா தெரில. அந்த ரிப்போர்ட்டரு கரெக்டாக சொல்லிட்டாரு கம்பீர், உன்னோட டிஆர்பிக்கு வேணால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்கள் அப்படி கிடையாது, we both are matured individuals and 140 கோடி மக்களை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறோம், எங்கள் job is to win matches சொன்னார். ரொம்ப நல்லா பதில் சொன்னார் கௌதம் கம்பீர். ரைட், இதான் இப்போதைக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து எதுவான்னு சொல்லுங்கள். அப்புறம் பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.